இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி. டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி என்றாலே ஒரு மாபெரும் புனிதருடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளில் நாம் சிறப்பிக்கின்றோம். அவர்தான் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளில் உலகம் முழுவதும் கொண்டாடுகின்றது. சிறப்பான விதத்தில் நம்முடைய இந்தியர்களுக்கு மிக மிக முக்கியமான திருவிழா என்றால் அது மிகையாகாது. ஏனென்றால் இதோ ஸ்பெயின் நாட்டில் பிறந்து இயேசு சபையில் இணைந்து பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்று உயர்ந்த நிலையில் வாழ வேண்டும் என்று நினைத்த அந்த பிரான்சிஸ் சேவியரை இன்னாசியார் அழைக்கின்றார். இதோ அவர் குருப்பட்டம் பெற்றவுடனே கீழ்த்திசை நாடுகளுக்கு மிஷனரியாக அனுப்ப வேண்டும் என்று புனித இன்னாசியார் யோசித்தார். இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி ஐநூத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு வரையில் தான் வாழ்ந்திருக்கின்றார். பிரியமான சகோதர சொல்லே, இந்திய தேசத்திற்கு அவர் பயணத்தை திடீரென்று அவர் லிஸ்பன் நகரத்தில் இருக்கக்கூடிய கப்பல் துறைமுகத்துக்கு செல்ல வேண்டும். கிழிந்த அங்கியையும் அவர் போட்டு இருக்கக்கூடிய அந்த உடையோடு அவர் பயணத்தை மேற்கொள்கிறார். இந்தியா இந்தியா வந்தடைய பதிமூன்று மாதங்கள் ஆயின. மூன்று மாதங்களும் பலதரப்பட்ட போராட்டங்கள், சவால்கள் இதையெல்லாம் தாண்டி அவர் இந்தியா வருகிறார். இந்திய மொழியை கற்றுக்கொண்டு அவர் ஒரு முறை புனித இன்னாசியாருக்கு கடிதம் எழுதுகிறார். நான் திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து என்னுடைய கை வாதம் வந்ததை போல உயர்த்த முடியாத நிலை. இவருடைய மொழியில் விசுவாச பிரமாணம் சொல்லி சொல்லி என் நாவே வறண்டு போய்விட்டது, என்னால் பேச முடியவில்லை, அந்த அளவிற்கு நான் பணி சுமையோடு இருக்கிறேன் என்று இன்னாசியாருக்கு எழுதினாராம். இப்படிப்பட்ட கடின உழைப்பாளி இந்தியாவிற்கு மட்டுமல்ல, ஜப்பான் தேசத்துக்கு சென்று ஜப்பானுடைய ஜாப்பனீஸ் மொழியை அவர் கற்றுக்கொள்கிறார். மறை பரப்பு பணி செய்கிறார். அங்கிருந்து ஹாங்காங் வரக்கூடிய நிலையில ஒரு நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற போதுதான் அவருக்கு காய்ச்சல் ஏற்படுகிறது. அப்போது அவர் கரையில் இருக்கக்கூடிய ஒரு தீவில் அவரை விட்டுவிட்டு செல்கிறார்கள். அந்தோணி என்ற ஒரு நபர்தான் அவரை பாதுகாப்பாக வைத்திருக்கின்றார். அவர் ஒரு சிலுவையை கொடுக்க அந்த சிலுவை வைத்தவனமாக புனித பிரான்சிஸ் சவேரியார் இறைவடி செல்கிறார். வெளிநாட்டுக்காரராக இருப்பதால் அவரை புதைப்பதற்கு முன்பாக சுண்ணாம்பு போட்டு அவரை புதைத்தார்கள்.
கடைசியில் அவருடைய ஆறு மாதம் கழித்து அவருடைய உடம்பை எலும்புகளை எடுத்து ஸ்பெயின் நாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற சூழ்நிலையில் தோண்டுகிறார்கள். அவருடைய உடல் அழியாத நிலையில் இருக்கின்றது. இன்று வரையில் கோவாவில் அவருடைய அழியா உடல் வைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. இப்படிப்பட்ட புனிதர்களில் புனித சவேரியாருடைய உடல் இன்றும் அழியாமல் இருக்கின்றது என்றால் அந்த அளவுக்கு அவர் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக, ஆண்டவருக்கு பிரியமானவராக, ஆண்டவருக்கு உரியவராக, ஆண்டவருக்காக வாழ்ந்த காரணத்தினால் அவருடைய உடல் இன்றும் அழியாத நிலையில் இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புனிதர் எங்கோ இருந்து பாய்மர கப்பல் வழியாக இந்த பதினாறாம் நூற்றாண்டுல நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்து இங்க இருக்கக்கூடிய கலாச்சாரங்களை எல்லாம் அவர் கற்றுக்கொண்டு, அது மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அப்போது வாழ்ந்த எத்தனை குறுநில மன்னர்கள் ராஜாக்கெல்லாம் இருந்திருக்கக்கூடும், அவர்களுக்கு மத்தியில புனித பிரான்சிஸ் சவேரியார் வாழ்ந்து மறைப்பணி ஆற்றிருக்கின்றார் என்றால் அது எவ்வளவு பெருமைக்குரிய காரியமாக இருக்கின்றது. அவரை பின்தொடர்ந்து வந்தவர்கள்தான் இயேசு சபை துறவியர். வீரமா முனிவராக இருக்கட்டும், புனித அருளானந்தராக இருக்கட்டும், இப்படியாக அருமையான அந்த மறைப்பணியாளர்கள் வந்த காரணத்தினால் இன்று நம்முடைய இந்திய தேசத்துல சமத்துவமும் சகோதரத்துவமும் கொஞ்சம் நிலைத்திருக்கின்றது. அந்த சமநிலை சம அந்தஸ்து கிடைக்கப்பட்டிருக்கின்றது. பிரியமான சகோதர சுலே, இந்த அருமையான புனிதருடைய உழைப்பை, அவருடைய தியாகத்தை, அவருடைய அர்ப்பணத்தை, அவர் வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும், அதுவும் ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தவராக இருந்தாலும், பல்கலைக்கழகத்தில் பெரிய பட்டம் பெற்றவராக இருந்தாலும், அவர் எப்படி வாழ்கிறார்? பிரியமான சகோதரர், அவர் இன்னாசியாருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். பல்கலைக்கழகத்தில் நம்ம என்னென்னமோ படிக்கலாம், பெரிய பட்டம் பெறலாம், ஆனால் அதையெல்லாம் தாண்டி கடவுள் ஒரு ஒரு நாள் நம்மிடம் கணக்கு கேட்பார். அந்த கணக்கை கொடுக்க தயாரா பட்டம் பெற்றவர்கள் என்று எழுதினாராம். பிரியமான சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புனிதர் சிறப்பான விதத்துல நம்முடைய தமிழகத்திற்கும் கடலோர பகுதிக்கும் அவர் வந்து சென்றிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதரர்களே, இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புனிதரை ஆண்டவர் நம்முடைய மண்ணிற்கு ஒரு மறை சாட்சியாக, மறை போதகராக நமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் நம் தேவன் இயேசு. தோமையாருக்கு பிறகு ஒரு மாபெரும் புனிதர் என்றால் அது புனித பிரான்சிஸ் சேவியர் தான். அப்படிப்பட்ட புனிதருடைய பெருவிழாவை திருவிழாவை இந்த நாளில் சிறப்பிக்கக்கூடிய நம் அத்தனை பேருக்கும் திருநாள் நல் வாழ்த்துக்கள். சேவியர், சவேரியார் என்றெல்லாம் பெயர் தாங்கியிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் என் இனிய திருநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமான சகோதர சகோதரி, இன்று எத்தனையோ ஆலயங்கள் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய பேரை தாங்கியிருக்கின்றன. எத்தனையோ ஆலயங்களில் மாபெரும் திருவிழா கொண்டாடுகிறார்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய ஜெபங்கலந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட இந்த மாபெரும் புனிதருடைய ஆசீர்வாதம் என்றும் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் கிடைக்க கடவுது. ஆமென்.